இருக்கிறது, இதோ அங்கே இருக்கிறார் இங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள். ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். இதோ முன்னதாக நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆகையால் அதோ வனாந்தரத்தில் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் புறப்படாதிருங்கள். இதோ அறை வீட்டிற்கு இருக்கிறார் என்று சொல்வார்களானால் நம்பாதிருங்கள். அவங்க ஏதாவது சொன்னா நீங்க நம்பிடாதீங்க என்றெல்லாம் என்ன செய்யறாரு, வந்து அடிச்சு நொறுக்கிறார். அதை விட வந்து இவங்களுக்கு என்னது, பாதிரியார்கள் பேரு, தந்தைகள் பேரு, போதகர்னு பேரு, இது மாதிரி எல்லாம் ஒருத்தர் சொல்லிக் கொள்றதுக்கு என்ன செய்யறாரு, உங்களை யாராவது வந்து இந்த மாதிரி உங்களை பாதிரின்னு சொல்லிக் கூடாதீங்க, உங்களை வந்து தெய்வம்னு சொல்லிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி இப்படி பல விதங்களை எச்சரிக்கிறார். இப்ப நம்ம எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, இவர்கள் வந்து இதை வந்து அப்பட்டமா ஏமாத்துறாங்களா இல்லையா? ஒரு பொதுவான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி குருடர் பார்க்கிறார் என்று சொன்னீங்க, அதுக்கு என்னடா ஆதாரம் அரசாங்கம் கேட்கணுமா இல்லையா? எப்படி பார்ப்பான்? ஒரு குருடன் பார்க்கறதா ட்ரீட்மெண்ட் மருத்துவத்துல பார்க்க முடியும், கண்ணை கொண்டு வச்சா பார்க்க முடியும். நீ மந்திரத்துல பார்ப்பாங்க, அது எப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அப்ப இதை பத்தி அரசாங்கம் கேட்க மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா இதுக்கு முதல் முதல்ல வழிகாட்டியா இருந்தவர் யாரு? பால் தினகரன் இப்ப இருக்காரு. அவருடைய தகப்பனார் தினகரன். இந்த தினகரன்கிறவர் தான் நினைஞ்சாரு, குருடம் பாக்குறான் செவிடம் கேட்கறான், அப்படி உங்களுக்காக ஜெபிக்க போறோம், பள்ளிக்கூட பரிச்சை நேரம் வந்துச்சுன்னு வைங்களேன், உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம், எல்லாரும் பாஸ் ஆயிருவீங்க. எல்லாம் பாஸ் ஆகல, நீங்க எல்லாத்துக்கும் தானே ஜெபிச்ச, எல்லாரும் பாஸ் ஆகுறதுக்கு ஜெபிக்கணுமா? பாதி பேர் ஃபெயில் ஆயிருவான், பாதி பேர் தான் பாஸ் ஆகுவான். இவன் ஜெபிக்காட்டும் அதான் நடக்க போகுது. அப்ப நாங்கள் ஜெபிக்கிறோம் கெபிக்கிறோம் எல்லாம் சொல்றானே இந்த ஆளு, இந்த தினகரன் இவரெல்லாம் சேர்ந்து குடும்பத்தோட போயிட்டு இருக்கிறாங்க. குடும்பத்தோட போயிட்டு இருக்கும் போது ஒரு அவங்களும் இதே மாதிரி போதனை செய்யக்கூடியவங்க தினகரன், அவருடைய மனைவி, அவருடைய மகள், இந்த தினகரன் பால் தினகரன் தங்கச்சி ஏஞ்சலோ மேரி, இவங்க எல்லாம் வண்டியில போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து எல்லாம் சட்டியா நொறுங்கி போயிட்டாங்க. அது அவனுக்கு தெரியல, நீ குருடம் பாக்கணும் செவிடம் பாக்கறாண்டி இல்ல, அந்த நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருந்தீங்களப்பா, உன் குடும்பத்தார இறந்து போனாங்களே. இந்த தினகரன் எங்க இறந்து போனாரு? அப்போலோல இறந்து போனாரா? முதலமைச்சர் முகமூடி பார்த்தாரு பாத்தீங்களா இல்லையா? நம்ம முதலமைச்சர்லாம் போய் நெஞ்சார் ஆஸ்பத்திரியில போய் முகமூடி போட்டுட்டு போய் பார்க்க போனார். இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்கள் உலகத்துக்கெல்லாம் அதை செய்ய போறேன் இதை செய்ய போறேன்னு ஏமாத்துறீங்களப்பா, நீங்க ஏன் உங்க விஷயத்துல அது நடக்க மாட்டேங்குது, நீங்க ஏன் ஆஸ்பத்திரிக்கு போறீங்க? அப்ப இந்த மாதிரி நம்ம இவர்களுடைய மோசடியும் பிராடும் அப்பட்டமாக வெளிப்படையாக தெரிந்த பிறகும் மக்களும் நம்புறான், அரசாங்கம் கண்டுக்கிற மாட்டேங்கிறான், இவ்வளவு அநியாயம் பண்றாங்கன்னு பார்க்க மாட்டேங்கிறான். இன்னும் சொல்ல போனால் எல்லா சட்டத்தையும் மீறுகிறார்கள். என்ன சட்டம்? நம்ம நாட்டுல ஒருத்தன் பணம் வச்சுக்கிறதா இருந்தா வரி கட்டி தான் வைக்கணும். எவ்வளவு நீ பணம் வருதோ அதுக்குள்ள வருமான வரி கட்டணும், கணக்கு காட்ட வேண்டும். அது இன்கம் டாக்ஸ்ல என்ன செய்யணும், உன்னுடைய வருமானம் எவ்வளவு, அதுக்கு வரி இவ்வளவு ஒண்ணு கட்டணும். அதை தாண்டி ஏதாவது இருந்தா உள்ள நுழைஞ்சு அரசாங்கம் ரெய்டு பண்ணணும்.
மத்தியில பல துறைகள் இருக்கிறது, ரைடு பண்ணணும். இப்ப நான் கேட்கிறேன், இந்த சாய்பாபா ஆசிரமம், கல்கி ஆசிரமம், காஞ்சி மடம், இந்த மாதிரி இந்த நித்யானந்தாவுடைய ஆசிரமங்கள் எல்லாம் திடீர் நேத்தா வந்துச்சு, பல வருடங்களாக இருக்கிறது. அதை பார்த்தாலே ஒரு குருட்டு மதிப்பு போட்டா கூட பல்லாயிரம் கோடி தேரும். அந்த இடங்களுக்கும் அதுல உள்ள கட்டணங்களுக்கும் அதுல உள்ள வேற வேற மெட்டீரியல் எல்லாம் சேர்த்தா எங்கேயோ போயிடும். இத்தனை ஆயிரம் கோடிக்கு சொத்துக்களை வச்சுக்கிட்டு இருக்கிறானே, நீ சினிமாக்காரன் எல்லாம் போய் ரைடு பண்றிய, ஒவ்வொரு பணக்கார தொழிலதிபர் எல்லாம் போய் ரைடு பண்றிய, 25 ரூபாய் லஞ்சம் வாங்கினாண்டு அவனை முகமூடி போட்டு கூட்டிட்டு போறிய. எத்தனை ஆயிரம் கோடி பணம் அவர்கள்ட்ட இருக்கிறது, அதுக்கு வரி காட்டினானா? இந்த பணம் வரி மட்டும் கட்டினா பத்தாது. ஒரு ஆனானப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு ஏறி இறங்கிட்டு இருக்காங்க அந்த அம்மா 5 வருஷமா. பாக்குறீங்களா இல்லையா? ஆனானப்பட்ட ஜெயலலிதாவே வருமானத்துக்கு அதிகம் போய் நுழைஞ்சீங்களே, இந்த சாமியார்கள்ட்ட போய் அமலாக்க பிரிவு போனுச்சா? போகல. வருமான வரித்துறை போனுச்சா? இல்ல. வெளிநாடுகள்ல இருந்து நிதி வருவதை கண்காணிப்பதற்காக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, FCRA சட்டப்படி அவர்கள் நடவடிக்கை எடுத்தீர்களா? எல்லாம் வெளிநாட்டு பக்தர்கள் கொண்டாந்து கொட்டுறாங்க, உள்நாட்டுல கொண்டே கொட்டுறாங்க. இந்த கல்கி பகவானை பாக்குறதா இருந்தா அவரை பாக்குறதுக்கு 5000 ரூபாய் கொடுக்கணும், கிட்ட போய் பாக்குறதுக்கு 25,000 ரூபாய் கொடுக்கணும் என்றெல்லாம் மக்கள்கிட்ட கலெக்ஷன் பண்றாங்களே, இதை பில்லு போட்டு கொடுத்தானா? எந்த ஒரு மெடிக்கல்ல மருந்து வாங்கினா பில்லு போட்டு கொடுன்னு சொல்றிய, இது ஃப்ராடே வச்சுக்கிருவோம், மக்களை ஏமாத்துறான்னு வச்சுக்கிருவோம். மக்களை ஏமாத்தி அரசாங்கத்துக்காக உள்ள வரியை கொடுத்தானுங்களா? பட்ஜெட்டை போட வேண்டிய இல்லைங்க. இருக்கிற நாட்டுல உள்ள இந்த மடங்களையும் இது இந்த மாதிரி ஏமாத்து பேர்கள் உள்ள நுழைஞ்சு அடிச்சோம்னு சொன்னா ஒரு 25 வருஷத்துக்கு வரி போட வேணாம். எந்த பொருள் விலைவாசி எல்லா டாபிக்கும் ஓவர் ஆயிரும். அவ்வளவு பணத்தை கோடி கோடியா வச்சிருக்கிறானுங்களே, அவர்கள்ட்ட என்னைக்கா நீ கேள்விப்பட்டீங்களா? வருமான வரி சாய்பாபா, வருமான வரி இலாக்கா சாய்பாபாவிட்ட கணக்கு கேட்டார்கள். ஏன் கேட்கல? எப்ப பேசுவாங்க? இந்த மாதிரி மேற்று ஆகி மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு போகும்போதுதான் அவரை ரைடு பண்ண போறோம், அவங்களை செக் பண்ண போறோம்னு சொல்றாங்களே தவிர, அப்படி அவங்க செல்லப்பட இந்த நாட்டுல சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். அவ்வளவு வேணாங்க. இப்போ அந்த சுங்க சட்டம் எல்லாம் தளர்த்தப்பட்டு போச்சு. அப்போலாம் நெருப்பு மாதிரி சட்டம், வெளிநாட்டுல இருந்து ஒரு டேப் ரெக்கார்டு வீட்டு கொண்டு வர மாட்டாங்க. அந்த ஒரு 10 25 வருஷம் முந்திலாம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல 5 வருஷம் உழைச்சுப்புட்டு ஒரு டேப் ரெக்கார்டை கொண்டு வருவான். 2000 ரூபாய்க்கு டேப் ரெக்கார்டை வாங்கிட்டு வருவான். அதுக்கு 8000 ரூபாய் டியூட்டி போடுவாங்க. யாரு? நம்ம நாட்டுல ஏர்போர்ட் டியூட்டி போட்டு அவன் ஏண்டா கொண்டு வந்து ஆக்கி போடுவாங்க. அப்ப வெளிநாட்டுல இருந்து எந்த பொருளும் வரக்கூடாதுன்னு இருந்த நாள், இருந்த காலம், புதிய பொருளாதாரம் வந்து ஃப்ரீ பண்ணிட்டாங்க. அந்த காலத்துல காஞ்சி சங்கராச்சாரியர் இருக்கார்ல, மூத்தவர் இறந்து போனார்ல பெரியவர், அவருடைய சதாபிஷேகம், அவருடைய 100வது பிறந்த நாள்னு சொல்லிட்டு அதுக்கு தங்க கோபுரம் அமைக்க போறோம், தங்கத்துல அது பண்ண போறோம்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல இருந்து தங்கம் வருது.
வெளிநாட்டிலிருந்து தங்கம் வருது, ஏர்போர்ட்ல எந்த சோதனையும் இல்ல, மத்திய அரசாங்கம் கண்டுக்கிறது கிடையாது. அந்த பல பல கிலோ கணக்குடைய தங்க கட்டிகள் வந்து சங்கர மடத்துக்கு வருது. எதுக்கு சுங்கத்துறை, எதுக்கு அமலாக்க பிரிவு, எதுக்கு வெளிநாட்டு நிதியை கண்காணிக்கிறது, எதுக்கு அவங்க எங்க போனாங்க? இருக்கா வந்துச்சா இல்லையா? பேப்பர்ல வந்துச்சா இல்லையா? அப்ப இந்த மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து கோடி கோடியா பணங்கள் வருகிறது, அதுக்கு வரி போட மாட்டேங்கிறான். அது மாத்திரம் இல்ல, இவர்களுக்கு யாராவது நன்கொடை கொடுப்பார்களே ஆனால் அதுக்கு வரி விலக்கு. இவங்களுக்கு யாருக்கு ஏற்கனவே பிராடுக்கு பிராடா என்ன பண்றாங்கன்னு கேட்டா அவங்களுக்கு வரி விலக்கு செய்வோம். அப்ப இந்த சாமியார்களுடைய இது ஒழியாமல் இருப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, அரசியல்வாதிகள் அவங்க காலில் விழுந்து கிடக்கிறார்கள். அரசியல்வாதிகள் அவன் தான் ஆட்டி படைக்கிறான். அவர்கள் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்களா இருக்கிறார்கள். எல்லா மடங்கள்லையும் மாந்தோல்ல உட்கார்ந்துருப்பாங்க. வனத்துறை எங்க போச்சு? ஒரு கொக்கு சுடுறவனை புடிச்சுக்கிட்டு என்ன ஆட்டு ஆட்டுறீங்க, நீ காட்டுல வந்து ஏன்டா அப்படி செய்யறானு. ஒரு கொக்கை சுட்டாண்டா வன சட்டத்தை மீறிட்ட.